ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நம்ம என்ன மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கு வந்து காலையிலே போயிட்டு இந்த சின்ன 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 மத்தி மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். சரியா? இந்த மத்தி மீனை இனி வந்து குழம்பு வைக்கணும். பாருங்கள், இதுதான் இன்றைக்கு நம்ம விட்டு இரவு சாப்பாடு மத்தி மீன். இது நல்லா சுத்தம் பண்ணி கட்டின் வெட்டின் பண்ணி இந்த மீசை தாடியெல்லாம் நம்ம வெட்டணும். மீசை தாடியில் வெட்டி இங்கே மேலே இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி இது குழம்பு வச்சா செம்ம அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? நாட்டில் நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். இது வந்து நம்ம வந்து வெளிநாட்டிலனால நமக்கு வந்து அந்த உடனே வாங்குது, அங்கே எடுத்து வாரதான் நமக்கு வாங்கிட்டு வர முடியும். சரியா மக்களே? ஓகே மக்களே, என்னுடைய வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லைக்கு கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து இந்த மீனை க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். சரியா? இதை சுத்தம் பண்ணுற வேலையை பார்க்கணும். சரியா? மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், வீடியோக்கு பார்த்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். சரி பாருங்க, நல்ல புது மீன் தான். ஆனால் வந்து இதை க்ளீன் பண்ண போனாவே நமக்கு ஐயோ என்று வருது. என்ன செய்ய, இதை க்ளீன் பண்ணி தான் ஆகணுமே. ஓகே ஹாய் ஃப்ரெண்ட், இந்த மாதிரி எப்போ மீன் கொண்டாலும் இந்த மாதிரி நல்லா சட்டி இந்த மாதிரி போட்டு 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 நல்லா தேய்ங்க. தேய்ச்சி நல்லா கழுவுங்க. அப்போ தான் அது அந்த வெள்ளை வெள்ளை எல்லாம் போனால் சூப்பராக இருக்கும் மீன். சரியா? இந்த மாதிரி நல்லா தேய்ங்க. பாருங்க, இந்த வெள்ளை வெள்ளையாக ரெண்டு வெள்ளையாக இருக்குது. இந்த மாதிரி வெள்ளையான அப்போ தான் மீன் வந்து பிளால் நாத்தம் வர சமைக்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? நல்லா இந்த மாதிரி சட்டியில் போட்டு நல்லா உரைங்க. பழைய காலத்து ஆட்கள் வந்து அம்மா பாட்டி மாதிரி இந்த மாதிரி நல்லா குறவச்சியில் போட்டு நல்லா உரைன்னு உரைவாங்க. பாருங்கள், மீன் நல்லா உரைச்சி கழுவினது பிறகு சூப்பராக இருக்குது. பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு வெளிச்சமாக இருக்குது. பாருங்களா? சாலை மீன் குழம்பு எப்போ வைக்கும் போதும் இந்த மாதிரி வைங்க. ஒரு சட்டியை மண் சட்டி அடுப்பு வச்சுக்கொள்ளுங்க. அடுப்பு வச்சுட்டு அதுக்கு வெந்தயம் போடுங்க. ஸ்ரீலங்காவில் சொல்லுவாங்க உள்ளுவரிசைன்னு சொல்லுவாங்க. உள்ளுவரிசை போட்டு சீரகம், பெருஞ்சீரகம், உள்ளி போட்டு நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் பொன்னிறம் கண்ணாடி பதம் வரும் வரை இந்த மாதிரி செஞ்சுக்காங்க. சரியா? அதுக்கு பிறகு வந்து மசாலா ஆட் பண்ணிக்காங்க. இதுக்கு வந்து நான் சின்ன உள்ளி, தக்காளி, பூண்டு போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா பிறகுல போய் அடிச்சுக்கோங்க. அப்போ தான் மீன் குழம்பு சூப்பராக அருமையாக இருக்கும். சரியா மக்களே? உங்களுக்கெல்லாம் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் போட்டு நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சரியா? ஏன்னா எங்கள் வீட்டில் காரம் சாப்பிட மாட்டாங்க, அதனால. அதுக்கு பிறகு அரைச்சி வச்சிக்கிற மசாலா ஊற்றிக்கோங்க. சரியா?
இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பார்க்க சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு பிறகு இந்த புளி தண்ணியை நல்லா புளியை கரைச்சி நல்லா ஊற்றிக்கோங்க. புளியை சரியாக இந்த மாதிரி நல்லா கரைச்சி கரைஞ்சி ஊற்றிக்கோங்க. மிளகாயை போட்டுக்கோங்க. பாருங்கள், மீன் குழம்பு பார்க்க சூப்பராக எப்படி அருமையாக இருக்குதுன்னு சொல்லி மீன் குழம்பு இந்த மாதிரி தான் மீன் குழம்பு செய்யணும். பட்டத்தில் சோறு சாப்பிடலாம் தெரியுமா? இந்த மாதிரி மீனாக நான் கொதிச்சுட்டு வரும்போது நல்லா கொதிச்சுட்டு வரும்போது கழுவி வச்சுருக்க மீன் நம்ம அதில் போட்டுக்கொள்ளணும். சரியா? இந்த மாதிரி சூப்பராக கழுவி வச்சு துப்புராக அதை போட்டுக்கொண்டா சரி. பாருங்கள், மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்க அப்படி ஒரு அருமையாக இருக்கும் மீன் குழம்பு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் மீன் குழம்பு. சரியா மக்களே? அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. சில பேர் வந்து வீடியோவில் மீன் குழம்பு போடுவாங்க, பார்க்க தான் பசந்தாக இருக்கும், ஆனால் டேஸ்டெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி மீன் குழம்பு செஞ்சு பார்த்தா வேறு லெவல். பாருங்கள், இந்த மீன் ஒன்று கூட ஒட்டையாமல் நான் வந்து ஆக்கியிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் மத்தி மீன் குழம்பு. சில பேர் மீன் கறி வச்சுன்னு சொன்னால் வந்து எப்படின்னு சொன்னால் அது வந்து கஞ்சி. இப்போ இந்த மாதிரி செஞ்சால் மீன் ஒட்டையவே உடைய சூப்பராக இருக்கும் பார்க்கவே. பார்த்தீங்களா? இந்த மாதிரி மீன் குழம்பு எப்போ வச்சாலும் இதே மாதிரி மீன் குழம்புங்க சூப்பராக அருமையாக இருக்கும். அதுக்கு பிறகு கருவேப்பிலையே போட்டுக்கோங்க. சரியா? இந்த மாதிரி பாருங்கள், மீன் குழம்பு ரெடி. இது மாதிரி மேலால் கருவேப்பிலை தூக்கி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சூப்பராக அருமையாக இருக்கும். பார்த்தீங்களா? பார்க்க ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். எம்மியான ஒரு மீன் குழம்பு ரெடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களுடைய வந்து இரவு சாப்பாடு. இன்றைக்கு வந்து கேபேஜி. சரியா? நல்லா தேங்காய் போட்டு நல்லா சுண்டி வச்சுருக்கோம் கேபேஜ். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். சீரகம் எல்லாம் போட்டு சின்ன உள்ளி எல்லாம் போட்டு நல்லா சூப்பராக செஞ்சு வச்சுருக்கோம் கேபேஜி. சின்ன உள்ளி சீரகம் போடுவோங்க. பச்சை மிளகாய் கருவேப்பிலையை போட்டு கிரைண்டரில் போட்டு அரைச்சி கேபேஜ் வைங்க. சூப்பர் அருமையான ஒரு கேபேஜி சுண்டல் ரெடி. சரியா? இங்கே வந்து மத்தி மீன் குழம்பு பாருங்கள், பார்க்க எவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குன்னு சொல்லி. எங்கள் மத்தி மீன் குழம்பு ரெடி. இங்கே வந்து வழமை போல் குத்தரிசி சோறு வடித்து வச்சுருக்கேன். சரியா? குத்தரிசி சோறு இவ்வளோ தான் நம்ம வீட்டுக்கு இரவு சாப்பாடு. ஓகே, டாட்டா. இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, சில பேர் இருக்கிறாங்க பொறாமக்காரங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணாங்க அன்சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு போகிறாங்க. பிரச்சனை ஒன்று போனால் 10 வரும். சரியா? ஓகே, இன்னொரு சந்திக்கும் விடைபெறுகிறேன். டாட்டா, பாய்.